திருநெல்வேலி மாவட்டம் அழகிய பாண்டியபுரம் கீழ்புரம் அமைந்துள்ள தெற்கு செழியநல்லூர் தெற்கு செழியநல்லூர் நேதாஜி நகர் தேவர் சமுதாயத்தில மறவர் சமுதாயத்தில பிறந்து வளர்ந்த மாணிக்க முத்து தெற்கு செழியநல்லூர் எங்க சுடலை முத்தம்மாள் சுடலை முத்தம்மாள் இருந்த வாசல்ல ஏ அப்ப கூட்டத்தை பாத்தியா?
சரி. ஆ ஆமா, நேதாஜி நகர் மாணிக்கமுத்து. சரி. ஆ ஆ வாசல்ல கூட்டம் ஏகபோகமா இருந்தப்பா.
பாக்கரிசி பட்டி வரும் தாயாரம்மா தாயார,
பாக்கியரிசி பட்டி வரும் தாயாரமா மதாவ,
வழி நிறைஞ்ச ஆளு வரும் தாயாரம்மா மாதாவே.
வழி நிறைஞ்ச ஆளு வரும் தாயாரமா மதாவ,
பையா பையா வழி நிறைஞ்ச ஆளு வரும் தாயாரம்மா மாதாவே.
வழி நிறைஞ்ச ஆளு வரும் தாயாரமா மதாவ,
உங்களுக்கு தங்கரிசி பெட்டி கொண்டு தாயாரம்மா மாதாவே.
தங்கரிசி பெட்டி கொண்டு தாயாரமா மதாவ,
நான் பெண்ணு மகா உங்களுக்கு தனுசு கொடி பாலஞ்சிட்டு தாயாரம்மா சபா சபாஸ்.
தனக்கு கோடி பாலஞ்சிட்டு தாயாரே மதாவு,
உன் தங்க மகா அழுது வர தாயாரே தாயாரே,
தங்க மதாலு வர தாயாரே மதாவ,
நீ தங்கி இருக்க கூடாதோ தாயாரே தாயாரே.
தங்கியிருக்க கூடாதோ தாயாரே மதாவ.
ஆ சபாஸ்.
ஆ
இது அந்த அவங்களா? ஆமா ஆமா. வழியில நெல்லு குத்தி தாயாரமா தாயாரே,
வழியில நெல்லு கொத்தி தாயாரமா மதாவ,
வயிற தேறிய போட்ட தாயாரே தாயார் கௌசி ஆ ஓடியா.
வீரத்திரி தாயாரே மதாவ,
வயிற தேறி எரிய தாயாரே,
வைரத்திரி அரிய தாயாரே மதாவ,
நான் வளர்த்த மகன் நின்னலிட தாயாரம்மா மாதாவே.
வளர்த்த மக்கள் என்னாலுதான் தாயாரே மதாவ,
உங்களுக்கு தெருவில் நெல்லு குத்தி தாயாரம்மா தாயாரே.
தெருவில் நெல்லு கொத்தி தாயாரமா மதாவ,
உங்க மருமக அழுது வேற ஏக போகமா, உங்க மருமக அழுது வேற தாயாரே தாயாரே.
மருமகள் வர தாயாரே தாயாரே,
ஏன் நீங்க வளர்த்த பேத்தி மாறு தாயாரே தாயாரே,
நீங்க வளர்த்த பேத்தி மாறி தாயாரே மதாவ,
நான் கவலையோட வாடி நின்னா தாயாரே தாயாரே.
கவலையோட ஆடி நின்னோம் தாயாரே மாதாவ.
ஹலோ, முக்கிய அறிவிப்பு.
ஆ
யாரு அரிசி குத்த போறாங்க அரி வந்து அரிசி குத்திருங்க.
ஆமா,
என்ன கூப்பிடல ஒண்ணு கூப்பிடல யாரும் வருத்தப்படக்கூடாது.
வருத்தப்படக்கூடாது,
உரிமைப்பட்டவங்க பந்தலுக்கு வந்து அரிசியை குத்திருங்க.
அரிசியை குத்துங்க.
ஐயோ அப்ப அண்ணாச்சி, அந்த காலத்து மாதிரி இன்னும் பாரம்பரியம் மாறாம இருக்கு பாத்தியா?
ஆ ஆமா பத்தியா?
தெற்கு செழியநல்லூர் ஊருக்குள்ளதான் இவ்வளவு பெட்டி இவ்வளவு நெல்லு பார்த்துருக்கு.
ஆ ஆமா
பூரா ஒரு கிலோ பச்சரிசி கொண்டு வந்து குத்திருக்காங்க.
ஆமா, அப்படியே வச்சிருக்காங்கப்பா.
இங்க பார்த்தியா நாகரிகம் மாறாம வச்சிருக்காங்க. நாங்க செம்பு மேல செம்பு வைத்து தாயாரே தாயாரே
ஜம்பு மேல ஜம்பு வச்சு தாயாரே மாதாவ,
செவல தீரியை போட்டு செம்பு மேல செம்பு வைத்து தாயாரே தாயாரே
ஜம்பு மேல ஜம்பு வச்சு தாயாரே மாதாவ,
நான் சிவபூசை செய்து வந்த தாயாரே தாயாரே
செய்து வந்த தாயாரே மாதாவே,
உங்களுக்கு செம்பு தாடு மாட்டமா தாயாரே மாதாவே. ஒடியா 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 அமரா உங்களுக்கு செம்பு தாடு மாட்டமா தாயாரே தாயாரே
ஜம்பு தாடு மாட்டமா தாயாரே மாதாவே, ஜம்பு தாடு மாட்டமா தாயாரே மாதாவே,
உங்களுக்கு சிவபூச மாறாட்டமா என்ன பெத்த அம்மா அம்மா ஒடியா.
சிவபூஜ மாறாட்டமா என்ன பெத்தங்கம்மாள,
நான் கும்ப மேல கும்பம் வைத்து தாயாரே தாயாரே
கும்பம் மேல கும்பம் வச்சு தாயாரே மாதாவே,
நாங்க குருபூச செய்து வந்தோம் தாயாரே மாதாவே.
குரு பூஜை செய்து வந்தான் தாயாரே மாதாவே,
உங்களுக்கு கும்பம் தாடும் மாட்டமா தாயாரம்மா மாதாவே.
கும்பந்தாடு மாட்டமா தாயாரம்மா மாதாவே,
உங்களுக்கு குருபூச மாறாட்டமா தாயாரம்மா தாயாரே.
குரு பூஜை மாறாட்டமா தாயாரம்மா மாதாவே,
உங்களுக்கு குருபூச மாறாட்டமா தாயாரம்மா தாயாரே.
குரு பூஜை மாறாட்டமா தாயாரே மாதாவே,
நான் ஆத்த குறுக்கடைக்கு தாயாரம்மா மாதாவே.
ஆத்தக்கு ஒரு கடச்சி தாயாரே மாதாவே,
நாங்க அல்ல போற நீருமால தாயாரம்மா மாதாவே.
ஆல புற நீர் மாலை தாயாரு மாதாவே,
நீங்க அனைவருக்கும் சம்மதமா தாயாரே தாயார் விடாத சைமா நல்லா
அனைவருக்கும் சம்மதமா தாயாரு மாதாவே,
அனைவருக்கும் சம்மதமா தாயாரம்மா. போடியா போடியா போடியா.
அனைவருக்கும் சம்மதமா தாயாரு மாதாவே,
நாங்க குளத்தை கூறு கடைக்கு தாயாரே தாயாரே.
கோலத்துக்கு ஒரு கடச்சி தாயாரு மாதாவே,
நாங்க கோல போற நீருமா தாயாரம்மா மாதாவே.
கோல போக நிருமல தாயாரு மாதாவே,
நான் கோட்டைக்கு சம்மதமா தாயாரே மாதாவே.
கோட்டைக்கு சம்மதமா தாயாரு மாதாவே,
நம்ம கோட்டைக்கும் சம்மதமா தாயாரம்மா மாதாவே.
கோட்டைக்கு சம்மதமா தாயாரு மாதாவே,
சுடுகாட்டு வாசலில தாயாரம்மா தாயாரே.
வாசலியா தாயாரமா மாதாவே,
சூரியகாந்தி பூத்து இருக்கு தாயாரம்மா தாயாரே.
சூரியகாந்தி பூத்திருக்கும் தாயாரமா மாதாவே,
அந்த சூரியகாந்தி பூ எடுக்க தாயாரம்மா மாதாவே.
சூரியகாந்தி பூவெடுக்க தாயாரமா மாதாவே,
சுருக்க பையன் நமக்கு தாயாரே தாயாரே.
சுருக்க பயணமாக தாயார மாதாவே.
நாங்க சுருக்க பையன் நமக்கு தாயாரே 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 தாயாரே.